இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. லோ பட்ஜெட் இது ஹாலுங்களாண்ணா, நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்குங்க.
ஆமாங்க.
செகண்ட் பெட்ரூம் இது.
ரூமுங்க. ஆமா.
அது குடிக்கிற தண்ணியே லைன் வந்துருதுங்களா.
ஆ
பக்கத்தில் ஃபுல்லாக வீடு, இங்கேயே வீடு ஃபுல்லாக அங்கே பாருங்க, ஃபுல்லாக வீடுங்க தான். வாங்க வர்றவங்களுக்கு உண்மையில லக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அதை உங்ககிட்ட காமிக்கிறக்காக தான் வந்திருக்கேன். லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. கோயம்புத்தூரில் ஒரு மெயினான இடத்துல இருக்குது. ரெண்டாவது என்னென்னா பக்கத்தில் வீடு இருக்குது. அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்கள். ஸோ இங்கே வீடு இருக்குது, பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்த சைட்டில் மட்டும் ஒரு 200லேருந்து 300 வீடுகள் இருக்குது. மெயினான ஏரியாவிலையும் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் போத்தனூருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம் இருக்குது பார்த்தீங்களா. செட்டிப்பாளையத்திலேயே தான் இருக்குது, சரிங்களா. ஸோ பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர டெவலப்பான ஒரு ஏரியா தான். ஸோ இங்கேருந்து நீங்கள் எல்லா ஊருக்கும் ஈஸியாக கனெக்டிவிட்டியாக போகலாம். ஸோ நீங்கள் ஒத்தக்கல் மண்டபம், மலுமிச்சம்பட்டி, இல்லை கேரளா, சேலம், அதேமாதிரி திருப்பூர் போகணும் அப்படின்னாலும் சைட்டுக்கு பேக் சைட்லேயே வந்து உங்களுக்கு செட்டிப்பாளையம் டு பல்லடம் ஹைவேவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர்லேயே வந்து ஹைவே வந்துடுதுங்க. ஸோ அவ்வளோ மெயினான ஜங்ஷனில் இந்த வீடு வந்து சேலுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ லோ பட்ஜெட் திரும்பி நான் சொல்லிடுறேன், சரிங்களா. அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓனரை அப்படியே பார்த்துடலாம் வாங்க. கூட பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க. ஆ நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
ஸோ ஏன் வீடு வந்து சேல் பண்ணுறீங்க?
ஈரோடு போலான்ட்டு இருக்கிறேங்க.
உங்கள் சொந்த ஊர் இந்த ஈரோடா?
ஆமா.
ஸோ அதனால் அங்கே போயிடலாம் அப்படின்னு.
அதே, அதே, அதே தான்.
இந்த லோன் போயிட்டு இருக்க எதுவும் லோன்லாம் எதுவும் இல்லை, உங்கள் பேரில் இருக்குது.
இல்லைங்க சார். லோன் எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லைங்க.
எந்த லோனு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ இல்ல, இல்ல, இல்லைங்க.
எப்போ கட்டினதுங்கண்ணா வீடு?
2019ங்க.
2019 கட்டினீங்க.
ஆமா.
சரி சரிங்கண்ணா. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் இதுதாங்கல்ல?
ஆமாங்க. 25க்கு 30ன்னு நெனைக்கிறேன்.
ஆ 30.
30 ஆமா.
சரிங்க. சரி அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க.
ஆ.
ஸோ உள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஹாலு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க சார். 8க்கு 16ங்க.
மொத்தம் வந்து எவ்வளோ சென்ட்டுங்கண்ணா இடம்?
1000 சதுரடிங்க. 2 1/4 2 1/4.
1000 சதுர அடி. ஓகே. அதில் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க?
650ல கட்டியிருக்குதுங்க.
650 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கீங்க.
ஆமா, ஆமாங்க.
Okay okay. So இது ஹாலுங்களாண்ணா?
ஆமாங்க.
ஓகே. ஸோ விண்டோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது.
ஆமாங்க. இது 8க்கு 16ங்க இது.
இந்த இதுங்களா?
ஆமாங்க.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. வீடு வந்து காலி பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கனால கொஞ்சம் அங்கங்கே வந்து திங்ஸ் இருக்கும்.
ஆமாங்க.
ஸோ இங்கே பாருங்கள், நல்லா இது ஓரளவுக்கு நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்குங்க. பார்த்தீங்களா, அப்படியே லென்த்தாக இருக்குது. இப்போ பாத்ரூம் வந்து இந்த பெட்ரூம்குள்ளே இருக்குது. இது ஒரு பாத்ரூம் மட்டும் ஏங்க?
ஆமாங்க.
ஓகே, அட்டாச்சு பாத்ரூம் இது.
இது அட்டாச்சுங்க.
Okay, attach bathroom, Indian toilet தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
ம். ஆமாங்க.
ஸோ அப்படியே போகலாம் வாங்க. ஸோ கீழே ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்தோடனையும் செகண்ட் பெட்ரூம் இது, சரிங்களா.
இது ஒரு பெட்ரூமுங்க. ஆமாங்க.
ஸோ ரெண்டாவது பெட்ரூமு மேலே வந்து உங்களுக்கு ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ இது ஒரு 2வது பெட்ரூமு.
பார்க்கலாம். ஸ்டோரேஜ் எது வைக்கணும்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம்.
ஸோ இந்த சைடுமே வந்து உங்களுக்கு அலமாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இது திங்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அதேமாதிரி உள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சுவிட்சஸ்ஸு, உங்களுக்கு ஃபேனுக்கான ப்ரொவிஷன், கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இபி எல்லாம் உங்கள் பேரில் இருக்குது.
ஆ அதான், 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 அதான்.
ஓகே.
ம்.
ஸோ அப்படி இந்த சைடு வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன்.
ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கிச்சன் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சனில் இந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். மேலே வந்து ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வச்சுக்கலாம். கீழேயுமே உங்களுக்கு ஸ்டோரேஜஸ்க்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கேஸு, அதே மாதிரி தண்ணியெல்லாம் எப்படிங்கன்னா போர் போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, போர் போட்டிருக்குதுங்க.
போர் போட்டிருக்கீங்க.
600 அடி போட்டிருக்குதுங்க.
ஓகே. இப்போ தண்ணி வந்து நம்ம சுவிட்ச் போட்டால் மேலே ஏறிடுமா?
ஆ ஆ நல்ல தண்ணியுமே வந்து பைப்பெல்லாம் இன்றைக்கி மீட்டர் மாட்டிகிட்டு இருக்கிறாங்களே இங்கே.
ஓகே ஓகே. அதாவது குடிக்கிற தண்ணியே லைன் வந்துடுதுங்களா?
ஆ வந்துருச்சு வந்துருச்சுங்க.
ஓகே. ஸோ ஓகே ஓகே.
இன்னும் நான் மாட்டல. இனி எதாவது வாங்குறவங்க ஏதாவது எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
கனெக்ஷன் எடுத்துக்கலாம். மற்ற எல்லா வீட்டுக்குமே கனெக்ஷன் வந்துருச்சுல்ல?
ஆ ஆ
ஓகே. ஸோ இந்த இடத்துல பாருங்க தண்ணி வந்து உங்களுக்கு போர் தண்ணி இப்போதைக்கு வந்து இங்கே வருது.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே. ஸோ அப்படியே வாங்க போகலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிச்சன் காமிச்சிருக்கோம், ஹாலு, 2 பெட்ரூமு எல்லாமே வந்து காமிச்சிருக்கோம். இப்போ மேலே வந்து மாடி எம்டியாக கொடுத்துருக்கீங்க, டெரஸு.
ஆமாங்க. எம்டி தான் இருக்குதுங்க.
ஓகே. அதுக்கு ஸ்டார் கேஸ் எங்கே கொடுத்துருக்கீங்க?
அது பின்னாலேங்க சார்.
பின்னாடி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்டார் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சென்ட் எவ்வளோங்கண்ணா போயிட்டு இருக்கு?
8 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க.
8 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஸோ நீங்கள் 2.25 சென்ட் சொன்னீங்கல்ல, அப்போது 8 8 16 ப்ளஸ் வந்து அது ஒரு 1/4 சென்ட் சேர்த்தாலும் கூட உங்களுக்கு 18 அந்த பட்ஜெட் வந்துடுது.
2 ஏக்காலுங்க. ஆ அந்த அந்த பட்ஜெட்டில் வருங்க.
இப்போ அது இல்லாமல் வந்து வீடு வந்து நீங்கள் கட்டியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் என்ன பட்ஜெட் சொல்கிறீங்கண்ணே அந்த வீடு?
ஒரு 26 ரூபா சொல்கிறேனுங்க.
26 ரூபா.
ஆமாம்
ஸோ 26 ரூபான்றது ஒரு நல்ல ரேட்டு தான். அவசரமாக நீங்கள் வந்து சேல் பண்ணுறதுனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்களா?
ஆமாங்க. இது எனக்கு கொஞ்சம் ஒரு 2 ரூபா கடன் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ 2 லட்ச ரூபா உங்களுக்கு கடை இருக்கனால அவசரமாக விற்கிறீங்க.
அதனால சரின்ட்டு. ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதுதான்
வாங்க வர்றவங்களுக்கு உண்மையில் லக்குன்னு தான் சொல்லணும். அண்ணன் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஈரோடு வந்து சொந்த ஊருங்க. ஸோ இங்கே அப்படியே ஷிஃப்ட் ஆகிறாங்க இங்கேருந்து. ஸோ ஒரு நல்ல பிளேஸு. ஸோ உங்களுக்கு பின்ன டெரஸு நான் அப்படியே காமிச்சிட்றேன். பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுங்க தான். இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஃபுல்லாக வீடுங்க தான். சைட்டு பேர் ஸ்டார் வில்லாஸுங்களாண்ணா?
ஸ்டார் வில்லாஸுங்க.
ஸ்டார் வில்லாஸு ஃபுல்லாக உங்களுக்கு பக்கத்தில் மல்லிகை கடை வந்து சைட்டுக்குள்ளேயே இருக்குது.
இது ஸ்டார் வில்லாஸ் 215ங்க. டோர் நம்பரு, சைட் நம்பருங்க.
சைட் நம்பரா? Okay okay.
ம்.
ஸோ பக்கத்தில் வந்து மல்லிகை கடை இருக்குது. அதே மாதிரி சிக்கன் கடையுமே பக்கத்தில் பக்கத்து தெருவுலேயே இருக்குது.
இது உங்களுக்கு பக்கத்தில் அந்த அமேசான் கம்பெனி, இந்துஸ்தான், அப்புறம் பிரிட்டானியா, அதாவது அப்படியே இந்த இப்போ சைட்டை முடிச்சது அடுத்தது அப்படியே பூரா அதுதாங்க.
ஆ ஆ அப்படியே பின்னாடி. ம். ஓகே ஓகே. இல்லை, ஆக்சுவலாக இது ஃபுல்லாக மெயினான ஏரியா சரிங்களா? நீங்கள் வந்து பொள்ளாச்சி போகணும், இல்லை கேரளா போகணும், பாலக்காடு, இல்லை சேலம் போகணும், திருப்பூர் போகணும், எல்லாத்துக்குமே ஜங்ஷனாக இருக்குது இந்த ஊர் சரிங்களா?
அது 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 அது
அப்போ எவ்வளோ பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டான ஏரியான்னு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஸோ மேலே போய் பார்க்கலாமாங்கண்ணா?
ஆ பார்க்கலாம்.
சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபுல்லாக இவங்களுடைய இடம் தான். சைடில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
4 அடி இருக்குங்க 30க்கு.
அவங்க கார்டன் செட்டப் பண்ணுறதுக்காக இடம் விட்டுருந்தாங்க.
அதான்.
ஏதாவது செடி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
நீங்கள் அது எதுக்கு வேணுமோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கிங்க.
இது தொட்டிங்க. 2000 2500 லிட்டர் பிடிக்கிற மாதிரி.
அண்டர் சம்பாங்கன்னா உள்ள தண்ணி உள்ள வர்றது.
எதுங்க? இல்லை, இப்போ நல்ல தண்ணி போட்டுதுன்னா இதுக்குள்ள தான் வருங்க.
ஆ ஆ.
இது ஆமாம் ஆமாங்க.
ஓ, இப்போ எம்டியாக இருக்குது. ஓகே. நல்ல தண்ணி வந்துச்சுன்னா உள்ள.
2500. ஆ 2500 3000 லிட்டர் பிடிக்குங்க.
Okay okay okay.
ம்.
வீடு யார் பேரில் இருக்குங்களா?
என்ற பேரில் தான்.
உங்கள் பேர் தான்.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இங்கே துவைக்கிறதுக்கு கல் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க
ஸோ இங்கே வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே மேலே போகலாம் வாங்க.
ஆமாங்க. இது இந்த கேப்புங்க.
சரிங்கண்ணா.
இது ஆமாங்க.
இங்கே இதுவுமே உங்கள் இடமா?
இதோட இதோட இதோட
ஓ ஓ ஓ, அந்த எட்ஜு கல் அந்த தகர ஷெட்டு வரைக்குமே ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து இவங்களுடைய இடம் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம மேலே போய் ஒரு வியூ பார்க்கலாம் வாங்க. ஸோ மேலே வந்துட்டோம். பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. நான் சும்மா வந்து உங்களுக்கு சொல்லலை, பக்கத்தில் ஃபுல்லாக வீடு, இங்கே வீடு ஃபுல்லாக அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வீடுங்க தாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட மெயினான இடத்துல தண்ணிக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கரண்ட்டு ரெடியாக இருக்குது. நாளைக்கே வந்தீங்கன்னா குடி வரலாம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சோன்னையுமே நீங்கள் வந்து பால் காய்ச்சி குடி வந்துடலாங்க. ஸோ 26 lakhs தான் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு ஃபிக்ஸடாக தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து கேட்டு பாருங்கள். பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லோ பட்ஜெட்டாக தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அங்கே ஒரு கோயில் இருக்குது, சைட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கோயில் இருக்குது.
அது அங்கே ஒரு கோயில் இருக்குது.
பக்கத்தில் ஃபுல்லாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
எல்லாம் பூரா வீடுங்க தாங்க.
உள்ளே கூட நாங்கள் வரும்போது போரெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க சைட்டுக்குள்ளே. ஸோ மெயினான இடத்துல நம்ம வந்து வீடு காமிச்சிருக்கோம்.
ஆ.
கம்மி பட்ஜெட்டில் கோயம்புத்தூரில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் யாராவது வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க.
இதெல்லாம் பில்லரா?
ஒரு இது இல்லைங்க, ஒரு 4 அடிக்கு வரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த கீழே தளம் இருக்குது இல்லைங்க, அந்த அளவுக்கு பில்லரு.
ஆமாம் ஆமாம்.
மேலே கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆமாம், மேலே எடுத்துக்கலாம்.
ஆ, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
கீழே பில்லர் போட்டிருக்கீங்க? ஆனால் போட்டிருக்கீங்க.
ஆ, போட்டிருக்கோம். ஆ, 12 போட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் கட்டு பில்லரு 4 அடியோட அப்படியே.
ஆமாம். சரி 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 சரிங்கண்ணா. அப்போது எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக வந்து இருக்கலாம்.
இல்லை இல்லைங்க, வந்துருக்கலாங்க.
ஓகே, அண்ணன் பேரில் தான் வந்து வீடு இருக்குது. வர்றதுக்கு முன்னாடி நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெடி டு மூவில் இருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நிறையா இடத்துல வந்து சைட்டு போட்டாலும் அந்த இடம் வந்து டெவலப்மெண்ட் ஆகி அந்த இடத்துல வந்து குடி போகிறதுன்றது பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். இங்கே இவ்வளோ வீடுகள் இருக்குது, எல்லாமே பக்கத்துலேயும் இருக்குது. இதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நேரில் வேணால் வந்து பாருங்கள். அண்ணனே வந்து சுற்றி எல்லாத்துக்கும் கூட்டு போய் காமிப்பாங்க பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
அதான் அதான் அதான்.
அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட ஓகே தான். வந்தோடனே
பாருங்க, அது அங்கே அந்த பக்கம் தான் அந்த கம்பெனிக்கு பூரா.
கம்பெனி அமேசான், ஃபிலிப்ஸு எல்லாமே இருக்குது.
அந்த அமேசான், இந்துஸ்தான், பிலிப்ஸு, அப்புறம் அதில் ஒரு ஆமாங்க.
பக்கத்தில் கற்பகம் காலேஜ் கூட பக்கத்தில் தான் இருக்குது. கற்பகம் ஹாஸ்பிட்டல் இருக்குது 24x7. So எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்துஸ்தானு, நிறைய காலேஜஸ் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆ.
ஸோ மிஸ் பண்ணாமல் நேராக வந்து பார்த்து பிடிச்சிருச்சுன்னா அட்வான்ஸாக கொடுத்துருங்க. அப்போ தான் மற்றவங்க வந்தால் முடிஞ்சுன்னு சொல்லுவார், இல்லைன்னா நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. ஸோ கண்டிப்பாக எப்படி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.
ஓகே.